அனைவருக்கும் வணக்கம். கந்தர் அனுபூதியை பற்றி சிந்திப்போம் என்ற நிலையில் அருணகிரிநாதரை சந்திப்போம், கந்தர் அனுபூதியை பற்றி சிந்திப்போம் என்ற கருத்தாக்கத்தில் நாம் தொடர்ந்து கந்தர் அனுபூதியை பற்றி சிந்தித்து வருகிறோம். இன்றைக்கு பார்க்கின்ற பாடல் 9வது பாடல். இந்த பிறப்பு என்ற ஒரு ஆசையை நீக்கி இந்த மும்மலத்தை கழிக்கின்ற பாடல். குறிப்பாக மாயையிலிருந்து நீக்க வல்ல இந்த பாடல். மாயையில் மாட்டிக்கொண்டு வாழ்க்கை சீரழிகின்ற சூழலில் அதிலிருந்து என்னை விடுபட வேண்டும் என்று முருகப்பெருமானிடம் தயவு கூர்ந்து அருளுங்க என்று அருணகிரிநாதர் மன்றாடுகின்ற நிகழ்வை இந்த பாடலில் பார்க்க முடிகிறது. இதை நீங்கள் படித்து வருகின்ற பொழுது உங்களை மாயை ஆட்கொள்ளாது, பிறவி ஆசைகள் ஆட்கொள்ளாது. அப்போ முருகப்பெருமான் தன்னுடைய அருட்கருணையால் உங்களை தெளிய வைப்பார் என்பது நம்முடைய முன்னோர்கள் கருத்து. எனவே பாடலை பார்ப்போம். மாயே ஜனனம் கெட மாயே ஜனனம் கெட மாயை விட மூ ஏடனை என்றும் முடித்திடமோ, மூ ஏடனை என்றும் முடித்திடமோ, கோவே குரமின் கொடிதோள் புணரும், கோவே குரமின் கொடிதோள் புணரும் தேவா சிவசங்கர தேசிகனே அப்படின்னு சொல்லி இந்த பாடல் முடிக்கிறார். மாயே ஜனனம் அப்படின்னா 7 வகையான பிறவிகள், அந்த பிறவிகள் அழிய வேண்டும் என்று சொல்றார். எடுக்கின்ற பிறவி 7 பிறவி என்று சொல்றார். அந்த 7 வகையான பிறவிகளுடைய தொல்லை துன்பத்திலிருந்து நான் விடுபட வேண்டும் என்றார். அதே மாதிரி அந்த மாயை, நம்முடைய ஆணவம், கன்மம், மாயை என்று சொல்லப்படுகின்ற அதில் ஒரு மாயை. அது மாயை என்பது என்னவென்று சொன்னால் தம்மை மழக்க நிலையில் வைத்து கொண்டிருக்கும், தெரியாத சூழலில் அழுத்தி நேர்பாதை காட்டாமல் வாழ்க்கையை ஏதோ ஒரு ஆசை போகத்திலே அலைய வைத்து ஒன்றுமில்லாத ஆக்கிவிடுகின்ற சூழல். பொய் காணல் நீர் மேல் காணல் நீர் போன்றது இந்த மாயை. இந்த மாயை எல்லாம் பொய் என்பதை எனக்கு உணர்த்த வேண்டும் என்று இந்த ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆணவம், கன்மம், மாயை என்று சொல்லப்படுகின்ற அந்த மூ ஏடனை என்று முடித்திடுவோ, எப்பொழுது எனக்கு அந்த மும்மலத்தையும் கழிக்கின்ற பாக்கியத்தை அருள்வாய் இறைவா, அந்த மும்மலம் பற்றி எனக்கு உணர்த்த வேண்டும் என்பதையும் தெளிவுபடுத்துகிறார். எனவே கோவே குரமின் கொடிதோள் புணரும் அப்படின்றார். இப்போ கோனா மன்னவன் அர்த்தம். இப்போது உயர்ந்த மன்னவனே அப்படின்றார் முருகப்பெருமானே, தலைவனே மன்னவனே. குரமின் கொடிதோள் புணரும்னா வேடுவர் குலத்தில் உதித்த வள்ளி பிராட்டி தாயாரினுடைய திருத்தோலை தழுவுகின்ற தெய்வமே சிவசங்கர தேசிகனேனா மங்களமூர்த்தியின் சுகத்தை தருபவனான சிவகூர்த்தி சிவனுக்கே குருநாதனாக இருந்த முருகப்பெருமானே, உடைய கருணையை நான் என்னவென்று சொல்வது? இந்த மும்மல நிகழ்வை மட்டும், இந்த மும்மலத்தை மட்டும் எனக்கு மாயையை நீக்கிவிடு, ஏழு பிறப்பை நீக்கிவிடு, எனக்கு தெளிவான ஒரு வழியை காட்டு என்று அவர் மன்றாடுகின்ற நிகழ்வை இந்த பாடலில் பார்க்க முடிகின்ற பொழுது, எந்த வாழ்க்கையில் கூட சில விஷயங்களில் நாம் மாயையில் மாட்டிக்கொண்டு சரியான பாதையில் தேர்ந்தெடுக்காமல் போய் நோய்வாய்ப்படுவது, அப்புறம் பணம் போகும் பெண் என்ற நிலையில் வாழ்க்கையின் மாயையில் மாட்டிக்கொண்டு நாம் தவிக்கின்ற சூழல் இருக்கிறது. அதையெல்லாம் தெளிவுபடுத்துகின்ற அந்த முருகப்பெருமானுடைய இந்த பாடலை நீங்கள் படிக்கின்ற பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக எது உண்மை, எது நேர்மை, எது நல்லது என்பதையும் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த பாடலை படித்து வருகின்ற பொழுது உங்களுக்கு தெரியும். யாராவது ஒரு வலையில் சிக்கி மாட்டியிருந்தால் அவர்கள் கெட்டதே நடந்து கொண்டு இருக்கும். அந்த கெட்டதையெல்லாம் விளக்க வைக்க வல்ல பாடல் இது. எனவே இறைவனே, குரகுலத்தில் அவதரித்த மின்னல் கொடி போன்ற வள்ளியின் பயங்களை தழுவுகின்ற தெய்வமே, சிவபெருமானுக்கு குருவான பிரம்மாண்டமான ஏழு வகையான பிறவியை நீக்கவல்ல முருகப்பெருமானே, பிரகிருதம் மாயையோடு சம்பந்தப்பட்ட மூன்று வகையான ஆசைகளையும் எப்பொழுதும் அடியேனுக்கு ஒடுக்கப் பெறுவாய் என்று முருகப்பெருமானிடம் அருணகிரிநாதர் கேட்கிறார். எனவே நாம் இதை படித்து வருகின்ற பொழுது நமக்கும் அந்த மும்மலம் நீங்கி மாயை என்ற அறிவும் நீங்கி நல்ல தெளிவு பிறக்கும். முருகப்பெருமானுடைய அருள் கடலில் குடித்து முருகப்பெருமானை பற்றி சிந்தித்து வருகின்ற பொழுது வாழ்க்கை மிக தெளிவாக வழிநடக்கும். எனவே குறைந்தபட்சம் பாடலை சொல்ல முடியவில்லை என்று சொன்னால் கூட முருகா முருகா என்று மனமுருக ஒரு கண்ணீர் சொட்ட அவருடைய திருநாமத்தை சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்வியல் மாயை நீங்கி பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் என்று வள்ளுவர் சொல்வது போன்று அந்த பிறவி என்ற பெருங்கடலையே நீக்க வல்ல பாடல் இது. இதை படித்து பாருங்கள். மீண்டும் சந்திப்போம், நல்லவற்றை சிந்திப்போம். பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.